ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நம்ம பார்த்த திருச்செந்தூரோட கண்டினியூஷன் வீடியோ தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை கூண்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதோட தலத்தினோட சிறப்புகள், கோவில் அமைப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புரியும். இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா தாமரை மலர். இந்த கோவில் சாமி எப்படி இருக்கும் அப்படின்னா தாமரை மலரோட ஜடாமுடி கொண்டு லைக் பார்க்க வந்து சிவ சிவனோட சிவனை பார்க்கறது போல காட்சி தராருன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த முருகனுக்கு சிலைக்கு பின்னாடி இடதுபுற சுவற்றுல, முருகனோட சிலைக்கு பின்னாடி இடதுபுற சுவற்றுல பார்த்தீங்க அப்படின்னா போரில் வெற்றி பெற்று வந்த முருகனோட முருகன் வந்து பூஜை செய்வதாக சொல்லப்படும் லிங்கம் வந்து ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது முருகர் வந்து போர்ல வெற்றி பெற்று வந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த லிங்கம் வந்து முருகனுக்கே வந்து பூஜை செய்யறதா வந்து சொல்றாங்க. அதாவது அந்த லிங்கத்துக்கு ஃபர்ஸ்ட் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் முருகனுக்கே பூஜை ஆகிறதா வந்து ஐ இந்த கோவிலோட ஐதீகம். ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் சன்னதிக்கு வலப்பக்கம் பார்த்தீங்கன்னா இடது பக்கத்துல அந்த லிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவாங்களாம். வலது பக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சலிங்க சங் சன்னதி வந்து கோவில் இருக்கு. அந்த கோவில்ல பார்த்தீங்க அப்படின்னா முருகருக்கு வந்து இடதுபுற, அதாவது பஞ்சலிங்க சுவாமி வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகருக்கு வலது பக்கத்தில் இருக்கு. அங் இந்த வலது பக்கத்துல இருந்து உள்ள போனோம் அப்படின்னா இடது முருகனோட இடது பக்கமா வந்து ஒரு சிறிய வாயில் வழியா உள்ள வந்து அதுக்கப்புறம் வந்து வலது பக்கம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அந்த பக்கத்துல தான் வந்து பாதாள பஞ்சலிங்க இது வந்து நம்மளால வந்து தரிசனம் பெற்று வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து இந்த தரிசனம் வந்து எப்போ அனுமதிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் வார நாட்கள்ல தான் வந்து அனுமதிக்கிறதா வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் திறந்திருக்கும் நேரம் எப்போ எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவில் வந்து காலை அஞ்சு மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தினமும் வந்து ஒன்பது கால பூஜைகள் வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து நடக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு பருப்பு பொங்கல், அதாவது சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாப்பாடு, ஊறுகாய், சர்க்கரை பொரு கலந்த பொரி, அதிரசம், தேன்குழல், அப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை, பலவித நைவேத்தியங்கள் வந்து செந்தில்நாதருக்கு வந்து வச்சு படைக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து செந்தில்நாதருக்கு வச்சு படைக்கக்கூடிய உணவாக வந்து சொல்லியிருக்காங்க. கங்கை பூஜையும் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கை பூஜை வந்து எத்தனை மணிக்கு நடக்கும், எத்தனை பேர் கங்கை பூஜையை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு திருச்செந்தூர் முருகர் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள். எனக்கு என்ன இதுன்னு தெரில. ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கங்கை பூஜையிலேருந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் மத்தியானம் உச்சிக்கால பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்தில் பால் சாப்பாடு எடுத்துட்டு மேலத்தாளங்களோட கடலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சங்கே அங்கே போயிட்டு இந்த சடங்கு வந்து கங்கை பூஜை நடக்கிறதா சொல்கிறாங்க. தினமும் மத்தியானம் உச்சிக்கால பூஜை வந்து இங்கே வந்து கண்டிப்பாக நடக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேர் அந்த உச்சிக்கால பூஜையை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குது அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஒரு ஹோப்பாக இருக்கும், இன்னும் வந்து இதை பற்றின வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மஞ்சள் நீராட்டு எப்போ நடக்குது அப்படின்னு அதையும் வந்து பார்க்கலாம். திருமணத்துக்கு முன்னாடி கன்னி பெண்கள் வந்து தங்களுடைய முறை பையனுக்கு மஞ்சள் நீரூற்றி மகிழ்வாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டி விழால கடைசி நாள் அன்னைக்கு மனைவி தெய்வானையோட வருகையில தங்கள் ஊர் வந்து தெய்வானையை வந்து திருமணம் செய்துக்கிட்டதாகவும், போர்ல வந்து வெற்றி வாகை சூடி வந்த முருகனுக்கு வந்து ஆஹ் அதாவது ஒருத்தர் வந்து போர்ல வந்து ரொம்ப வெற்றி வாகை சூடி வர்றாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப வந்து கலப்போட வருவாங்க. உக்ரத்தோட அவங்களோட உக்ரத்தை குறைக்கிறதுக்காக வந்து மஞ்சள் நீர் ஊற்றி வந்து பெண்கள் விளையாண்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இரண்டு முருகன் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அது என்ன எப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இரண்டு முருகன் அப்படின்னா சூரபத்திரனை வந்து வத அவங்க அவனை வந்து வத வதச்சு திரும்பிய முருகன் வந்து சுப்பிரமணியநாதராக சுப்பிரமணியராக பார்த்தீங்கன்னா நான்கு கரத்தோட சிவபூஜை செய்தபடி ஜடாமுடியோட தவ கோலத்தில் இருக்கிறது சுப்பிரமணிய தவம் கலைந்து விடக்கூடாதுன்னு சொல்லி பிரகாரம் அந்த கோயிலுக்கு அவருக்கு வந்து பிரகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது வீரபத்ம அதாவது சூரபத்மனை வந்து வெற்றி வென்றுட்டு அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா அவரோட ஜடாமுடியோட தவ கோலத்தில் இருப்பாராம். இங்க வந்து பிரகாரம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பிரதான உற்சவர் வந்து யாரு அப்படின்னா சண்முகர். இது வந்து தெற்கு நோக்கி சன்னதியில் இருக்கிறதாவும் சொல்றாங்க. அடுத்து வந்து மூலவருக்குரிய பூஜை பார்த்தீங்க அப்படின்னா பூஜை மரியாதைகள் வந்து சண்முகருக்கே செய்யப்படுது. மூலவருக்கு பண்ணக்கூடிய பூஜை மரியாதை எல்லாமே வந்து சண்முகனுக்கு பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு வந்து மக்கள் எல்லாருமே வந்து புத்தாடை வந்து உடுத்துறது அது ஆஸ் யூஷுவல் தான். திருச்செந்தூர் கோவிலில் சுவாமிக்கும் வந்து புத்தாடை அணிவிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் போடுறதும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனுக்கும் வந்து சுவாமிக்கு வந்து புத்தாடை வந்து அணிவிக்கிறதா சொல்கிறாங்க. மகளான தெய்வானையை வந்து முருகன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டதால ரெண்டு இந்திரன் புத்தாடை எடுத்துறதா நம்புகிறாங்க. அதாவது மருமகனுக்கு வந்து இந்திரன் வந்து புத்தாடை எடுத்து கொடுக்கறதா வந்து சொல்லப்படுது. இதோட கண்டினியூஷன் வீடியோ வந்து இன்னும் உங்களுக்கு வரப்போகுது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இது வந்து பார்ட் டூ, பார்ட் த்ரீ வந்து இதோடது கண்டினியூஷனாக வரப்போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற குண்டுக்குள்ளே போட்டுக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இதோட கண்டினியூஷன் என்னென்னு உங்களுக்கு புரியும். நம்ம வந்து கூடிய விரைவில் திருச்செந்தூர் போயிட்டு அதோட வீடியோ அதை பற்றின இது வந்து உங்களுக்கு விரைவில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நான் ஷார்ட்ஸாக கூட வந்து எடுத்து போடுறேன். உங்களுக்கு வந்து திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் முருகரோட அனுகிரகங்கள் அனைவருக்கும் வந்து கிடைக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா முருகரோட அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிறத ஸ்கிப் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Tata bye, take care, see you, stay tuned.